வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் ஆட்டோமொபைல் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் எண்பதுக்கு மேலே இருக்குது. நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ஃப்ரெஷராக வந்தீங்கன்னா பதினேழாயிரரூபாலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் இருக்கும். இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒரு ரெண்டு வருஷத்துலேருந்து நாலு வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கு இருபதாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா twelfth, I T I, diploma and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசு மேலே முப்பது வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் மொத்தம் ரெண்டு இடத்துல இருக்குது. First one Irungattukottai, second one Oragadam. எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஃபீல்டில் ஃப்ரெஷராக இருந்தாலும் ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி மேனுஃபேக்சரிங் செக்டார், ஆட்டோமொபைல் செக்டாரில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட் தான். ஒர்க்கிங் டேஸ் வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். ஜாப் ரோல் பார்த்தீங்கன்னா ட்ரெயினர் ரோலில் தான் எடுக்கிறாங்க. பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. கேப் ரோட் பொறுத்த வரைக்கும் பூந்தமல்லி, கிண்டி, தாம்பரம், ஒரகடம், ஸ்ரீபெரும்புத்தூர், அதுக்கப்புறம் கம்பெனி இருக்கிற நியர்பை லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரு வேளை கால் பண்ணி அவங்க எடுக்காத பட்சத்துக்கு மொத்தம் மூணு நம்பர் கொடுத்துருக்கோம். மற்ற நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.